Hello friends, avarakkai season முடியறதுக்குள்ளே இந்த மிக்சரை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்குறத விட இது சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துடலாம். பிதுக்கம்பருப்பு, பொட்டுக்கடலை, கொப்பரை தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கோம், வேர்க்கடலை, கருவேப்பிலை, பூண்டு, அவல். பிதுக்கம்பருப்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே செய்யுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு பருப்பு எல்லாத்தையும் சேர்த்திட்டு நிதானமாக எண்ணெயில் போட்டு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும். இதை செய்யும் போது நிதானமாக செய்யணுங்க. அவசரப்பட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சோன்னா மேலே தீஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளேயும் ஒழுங்காக ஃப்ரை ஆகிருக்காது. அடுத்ததாக வேர்க்கடலையை சேர்த்திடலாம். வேர்க்கடலையில் ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, ஸோ கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திருக்கோங்க. அடுத்ததாக கொப்பரை தேங்காயை சேர்த்திடலாம். வாய்ப்புண்ணு இருக்கிறவங்க இந்த தேங்காயை அடிக்கடி சாப்பிட்றனால வயிறில் இருக்கிற புண்ணும் ஆறும், வாய்ப்புண்ணும் ஆறுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பொட்டுக்கடலையை போடுறோங்க. Avarakkai சீசன் வந்துருச்சுன்னா நாங்கள் இதை அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு தடவையாச்சும் செஞ்சுடுவோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திடலாம். மிச்சரை எல்லாம் செஞ்சுட்டு ஒரு டைட்டான பாக்ஸில் மூடி வச்சுடுங்க, அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்திடலாம். கொஞ்சம் தூரமாக நின்று போடுங்க. பிதுக்கம்பருப்பு வேர்க்கடலை தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றதெல்லாம் சீக்கிரம் ஃப்ரை பண்ணிடலாம். கடலை மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு பூந்தி டைப் போட்டு இது கூட ஆட் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக கெட்டி அவலை சேர்த்திடலாம். அவல் சேர்த்துறதுனால நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. இப்போது கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதும் ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி homemade and healthy recipes daily பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு ஈஸியான ரெசிபியோடு சந்திக்கலாம்.